Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ராஜாங்க வீட்டில் நலங்குக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சேதுக்கும் தாமரைக்கும் நலங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் பார்த்தா தாமரை தலைகால் புரியாமல் சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா விடிஞ்சா சேது மாமா என் கழுத்தில் தாலி கட்ட போறாரு, அமைச்சர் ராஜாங்கத்தோட மருமகளாக போகிறேன், நம்ம நினச்சதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சந்தோஷத்தில் இருக்கவும் இங்கே சாவித்திரியையும் கையில் பிடிக்கவே முடியல. ஆமாடி தாமரை, நான் கண்ட பல வருஷ கனவு இன்னைக்கு தான் கைகூடி வந்திருக்கு. எப்படியோ நாளைக்கு விடிஞ்ச உடனே நிறைவேற போகுது. எனக்கு இதை நினைக்கும் போது எப்படியோ இருக்கு தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். ஆனாலும் கவனமாக இருக்கணும்டி, உன் கழுத்தில் சேது தாலி கட்ட போகிற கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப கவனமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி சித்ராவும் பாத்தியாமா ஆத்தாள் மகளும் கிடந்து குதியாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம இந்த மோகனா பெரியம்மாவுக்கு தான் கூஜா தூக்கிக்கிட்டு இருந்தோம். இனிமேலும் இந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் நம்ம கூஜா தூக்கணும். நம்ம கூட டம்மி பீஸாக இருந்த இந்த ரெண்டு பேரும் இப்போ நம்மளை விட பவர்ஃபுல்லான ஆளாக மாற போகிறாங்க. இந்த வீட்டில் இனிமேல் நம்ம இருக்கணும்னா இவங்களை பகைக்கவே கூடாது. மீறி பகைச்சிட்டோம் இந்த சாவித்திரி நம்மளை வீட்டை விட்டே துரத்தினாலும் துரத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், இருக்கட்டும் சித்ரா, ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த கல்யாணம் எப்படியாவது கடைசி நிமிஷத்தில் யார் மூலமாவது நின்று தான் போகும் அப்படின்னு தோணுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த தமிழ்ச்செல்வியை பழிவாங்க வேற வழியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சேதுவுக்கு மனசே சரியில்லை, ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. தமிழ் சொன்னாலே அன்னைக்கே என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பார்க்க சொன்னாலே, யோசிச்சு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோன்ற ஒரே விஷயம் அன்னைக்கு எனக்கு மயக்கம் வந்தது மட்டும்தானே ஞாபகம் இருக்குது. அந்த கேக்கை சாப்பிட்டா மயக்கம் வந்துச்சு, மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சரி நாம் போய் தமிழ்கிட்டேயே கொஞ்சம் பேசுவோம், அவள் ஏதாவது சொல்லுவா, அது மூலியமாக நமக்கு ஏதாவது துப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ்கிட்ட வராரு. தமிழ் இங்கே வீட்டில் நலங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது கூட உனக்கு எந்த பயமும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். நான் எதுக்கு மாமா பயப்படணும், நீங்கள் ஏன் புருஷன், உங்கள் மேலே எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்குது. அந்த தெய்வத்து மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேனோ அதை விட பல மடங்கு உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு புரியுதா மாமா நான் சொல்கிறது? நீங்கள் உங்களையே நம்புங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி தமிழ், நீ மட்டும் அன்னைக்கு அந்த ஆறுமுகத்துக்கிட்ட ஃபோன் வாங்கி பேசாமல் இருந்தேன்னா இந்த நிலைமையெல்லாம் இப்போ வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஆறுமுகமா அது யார், ஆறுமுகத்துக்கிட்ட நான் என்ன ஃபோன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அன்னைக்கு நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னல, அதனால தான் எங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, நீ ஆறுமுகத்துக்கிட்ட ஃபோன் வாங்கி பேச போய் தானே அப்படி சொல்லிட்டு சேது கேட்கவும், நான் யார்கிட்டையும் ஃபோன் வாங்கி பேசலை மாமா, ஆறுமுகம்னா எனக்கு யாருன்னே தெரியாது மாமா, நான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லேண்ட்லைனில் இருந்து தான் பேசினேன்னு தமிழ் சொல்லவும், சரி நீ இப்போ எப்போ ஃபோன் பேசுன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு 12 மணி இருக்கும், அப்போ தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னது நைட்டு 12 மணிக்கா? அப்போ அதுக்கு முன்னாடி தான் போலீஸ் வந்திருக்கு, 7 மணி டு 6 மணிக்கிட்ட தான் யாராவது ஃபோன் பண்ணி இருக்கணுமோ, அப்போ நீயும் ஃபோன் பண்ணலைன்னு சொல்கிற, ஆறுமுகத்துக்கிட்ட கேட்டால் நீ தான் ஃபோன் வாங்கி பேசுனேன்னு சொல்கிறான், ஏன் தமிழ் நிஜமாவே நீ லேண்ட்லைனில் இருந்து தான் பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும், ஆமாம் மாமா, நான் லேண்ட்லைனில் இருந்து தான் பேசினேன், நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது உண்மைதான் மாமா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லேண்ட்லைனில் இருந்து நம்ம கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு 12 மணி போல தான் நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசினேன், ஆனால் அதுக்கப்புறம் நான் யார்கிட்டையும் எந்த ஃபோனும் வாங்கி போலீஸ்கிட்ட பேசவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னவும், இது போதும் தமிழ், எங்கே அந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமாக கருப்புக்கிட்ட போய், மாமா அந்த ஆறுமுகத்தை தேடி கண்டுபிடிக்கணும் மாமா, அவன் ஒரு ஆள் போதும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், நீ விடு மாப்பிள்ள, அவனை இன்னும் கொஞ்ச நேரத்தில் தட்டி தூக்குறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், சரி மாமா அவனை போய் தேடுவோம் வா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அதுக்கப்புறம் சேதுவும் கருப்பும் ஆறுமுகத்தை தேடி போகிறாங்க.